இந்த வீடியோவின் உள்ளடக்கம் ஒரு வணிக செய்தி, ஒரு ஸ்டார்ட் அப் பற்றியது. இதன் உள்ளடக்கத்தை கூறும் முன் உங்களுக்கு இது போன்ற செய்திகள் ஆர்வமாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் பெட்டியில் சொல்லுங்கள். இது போன்ற சிறந்த வணிக செய்திகளை எனது வீடியோக்களில் சொல்லுவேன். தொடர்ந்து அல்ல, இடைக்கிடையே. ஏனெனில் உலகத்தில் நடக்கும் வணிகங்களில் சிறந்தவை எவை என்று நீங்கள் அறிவது அவசியம். இந்த வணிக செய்தி மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. மனிஷ் சந்திரா IIT டெல்லியில் படித்து 2011இல் சான் பிரான்சிஸ்கோவில் ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவினார். அதன் பெயர் போஷ்மார்க். சிறிய அளவில் தொடங்கியது. ஆனால் அதன் வணிக யோசனையே மிக வித்தியாசமானது. உங்கள் பழைய அணிந்த உடைகளை, குறிப்பாக ஒரு முறை அல்லது இரண்டு முறை பயன்படுத்திய உடைகளை ஆன்லைன் தளத்தில் விற்கலாம் என்பது இதன் பிரதான கருத்து. 2023இல் அதன் மதிப்பீடு $17 பில்லியனாக இருந்தது. இந்த நிறுவனத்தை கொரியாவின் நாவர் கார்ப்பரேஷன் என்ற நிறுவனம் வாங்கியுள்ளது. மனிஷ் சந்திரா நியூயார்க் டைம்ஸ்க்கு அளித்த பேட்டியில், போஷ்மார்க்வில் விற்கப்படும் 30% உடைகள் வாங்கிய விலையில் அல்லது அதற்கும் இருமடங்கு அதிகமாக விற்கப்படுகின்றன என்றார். அது ஒரு அற்புதமான விஷயம். போஷ்மார்க்கின் பயனர் சந்தா தற்போது 80 மில்லியன், 8 கோடி பேர் இதனை பயன்படுத்துகின்றனர். இது ஒரு உலகளாவிய பேச்சு கீவேர்டன். இந்த நிகழ்வின் முக்கிய அம்சங்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நமது புதிய மற்றும் கை கொடுத்து செல்லும் இந்த வணிக முறை ஒரு உலகளாவிய முன்னணியில் மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வகையிலான வணிக செய்திகளை மேலும் ஆர்வமாக எதிர்நோக்கி இவைகளை இடைக்கிடையே நான் உங்களுக்காக பதிவிடுவேன். நீங்கள் கேட்கலாம், ஒரு சில முறை பயன்படுத்திய ஒரு பொருளை ஆன்லைனில் விற்று இரட்டிப்பு விலை பெறுவது எப்படி சாத்தியம்? இதன் ரகசியம் என்னவென்றால், இப்படி பயன்படுத்திய பொருட்களை ஆர்வத்துடன் தேடி வாங்கும் ஒரு சந்தை உள்ளது. இந்த விஷயத்தில் நிறம், அளவு மற்றும் நிறமாற்றம் போன்றவற்றில் மிகுந்த கவனத்துடனும் தேர்வுகளை செய்யும் குழுவுண்டு. சில நேரங்களில் இந்த பொருட்கள் குறிப்பிட்ட நிழல்கள் மற்றும் அளவுகளில் கிடைக்காமல் போகலாம். மேலும் சில கம்பெனிகள் குறிப்பிட்ட நிழல்கள் மற்றும் வடிவங்களை உருவாக்குவதை நிறுத்திவிடுகின்றன. இதனால் ஒருவரின் விருப்பங்களுக்கு ஏற்ப பொருள்கள் கிடைக்காமல் போகும்போது அவர்கள் ஆன்லைன் தளங்களை, உதாரணமாக போஷ்மார்க்கை பார்க்கின்றனர். அங்கு அவர்கள் விரும்பும் நிறம், அளவு மற்றும் வடிவம் கிடைக்கும். இதனால் அவர்கள் எவ்வளவு விலைக்கு வேண்டுமானாலும் வாங்க தயாராக இருக்கிறார்கள். அதாவது 100க்கு வாங்கிய பொருள் சில சமயங்களில் 120 அல்லது 140க்கு விற்கலாம். பொருளை விற்கும் நபர் ஒரு முறை அல்லது இருமுறை பயன்படுத்தியவுடன் விற்றால் கூட வாங்குபவருக்கு அந்த பொருளை வாங்க ஆர்வம் இருக்கும்.
இந்த காரணம்தான் நவீன காலத்தின் வாங்கும் கலாச்சாரம் என்று அழைக்கப்படுகிறது. நீங்கள் இதை வாசிக்கும்போது போஷ்மார்க்கை பற்றி கேள்விப்பட்டு பாருங்கள். இந்த ஸ்டார்ட் அப் உண்மையில் யாரும் செய்யாததை செய்து உயர்ந்துள்ளது. மணிஷ் சந்திரா ஒரு தனித்துவமான விஷயத்தை செய்ய நினைத்து இதை உருவாக்கினார். இந்த படியுங்கள். போஷ்மார்க்கின் பயனர் அதிகரிப்பு 80 மில்லியன் ஆக உள்ளது. இதன் முக்கிய காரணம் சமூக ஊடகத்தின் ஆதரவுதான். சமூக ஊடகம் மூலம் விற்பவர்கள் பொருட்களை தங்களுடன் இணைத்து தங்களின் வாங்கும் சலுகைகளை மேம்படுத்தினர். ஒரு ஸ்டார்ட் அப் உருவாக்கும் போது நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் தனித்துவமாக செய்ய வேண்டும். உலக சந்தை என்பது மிக பெரியது. உங்களின் முதல் இலக்கு அந்த சந்தையை பிடிப்பது ஆகும். உலக சந்தையில் தனித்துவமிக்க தகுதிகளை உருவாக்க வேண்டும். இந்த முறைமை மூலம் மட்டுமே வெற்றி பெற முடியும். இந்த விதமான கதைகள் உங்களுக்கும் ஆர்வமாக இருந்தால் கமெண்ட் பெட்டியில சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து உருவாக்கி தருவேன்.